Welcome to MILLENNIUM Tamil Academy. இந்த வீடியோவில் T N P S C group four second phase counselling பற்றின ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C group four தேர்வு முடிஞ்சு அதற்கான ரிசல்ட் பப்ளிஷ் ஆகி அதற்கான ஃபஸ்ட்டு ஃபேஸ் கவுன்சிலிங் அப்படின்றது நிறைவடைந்து அதற்கான பணி வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ மீதி உள்ள அந்த காலி பணியிடங்களுக்கு இப்போது இரண்டாம் கட்ட கலந்தாய்வு அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அது பற்றின அறிவிப்பை இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இதான் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் T N P S C வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியீடு. ஸோ நம்ம இதில் வந்து அந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் அறிவிப்பு வெளியிடுறது அப்படிங்கிறது வந்து ஸோ அடுத்த கட்டமாக வந்து T N P S C group four தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வெளியாக போகுது அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ நம்ம வந்து T N P S C group four தேர்வுக்கு லட்சக்கணக்கான பேர் ஆல்ரெடி தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எழுதி இதுக்கு செலக்ட் ஆனவங்களுக்கு மட்டும் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி இல்லை. ஸோ அடுத்த வருஷம் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு தயாராகிட்டு இருக்கவங்களுக்கும் இது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்றத முழுமையாக பார்த்தலாம். ஓகே, தொகுதி நான்கு பணிகளில் அடங்கிய அதாவது குரூப் ஃபோர் அதில் வந்து இளநிலை உதவியாளர், வரித்தண்டலர், பண்டக காப்பாளர் மற்றும் தட்டச்சன் போன்ற பதவிகளுக்கு நேரடி நியமனம் செய்யும் பொருட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம். ஸோ நமக்கு வந்து லாஸ்ட் இயர் நோட்டிஃபிகேஷன் வந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கொடுத்துருந்தாங்க. அதற்கான எக்ஸாம் வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எல்லாருமே அட்டன் பண்ணி முடித்தோம். ஸோ இப்போ அதற்கான ரிசல்ட் வந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து ஃபஸ்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்கில் வந்து ஏற்கனவே ஒரு பாதி பேர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அவங்க வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. மீதி உள்ள அதாவது மீ குரூப் ஃபோரில் வந்து அதில் அடங்கிய இளநிலை உதவியாளர், வரித்தண்டலர், பண்டக காப்பாளர் மற்றும் தட்டச்சர் போன்ற பதவிகளுக்கு இரண்டாம் கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு. ஸோ அதாவது செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெறுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தேர்வாணைய அலுவலக முகவரி வந்து எண் மூணு தேர்வாணைய சாலை, பிராட்வே பேருந்து நிலையம், கோட்டை ரயில் நிலையம் அருகில், சென்னை. ஸோ இந்த முகவரியில் தான் வந்து மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வந்து இந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் வந்து நடைபெறுது. ஸோ மேற்படி மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்படும் விண்ணப்பதாரர்கள் மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை எண், இடஒதுக்கீடு விதி, காலி பணியிடங்கள் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட தற்காலிக தெரிவாளர்களின் பட்டியல் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான அந்த ரேங்கிங் லிஸ்ட் வந்து அஃபிஷியலாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான நாள், நேரம் மற்றும் விவரங்கள் அடங்கிய அழைப்பு கடிதத்தினை விண்ணப்பதாரர்கள் தேர்வாணைய இணையதளமான T N P S C dot G O V dot I N அதிலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்து செலக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கான அந்த கால் லெட்டர், கலந்தாய்விற்கான அந்த நேரம் மற்றும் விவரங்கள் இது பற்றின அழைப்பு கடிதத்தில் வந்து டிஎன்பிஎஸ்சியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கு அதற்கான விவரம் எஸ்எம்எஸ் மற்றும் இமெயில் மூலம் மட்டுமே தெரிவிக்கப்படும். மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கான அழைப்பாணை தனியே தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஒருவேளை செலக்ட் ஆகிருந்து உங்களுக்கான அந்த தகவல் வந்து எப்படி வரும் அப்படின்னா எஸ்எம்எஸ் அல்லது இமெயில். ஸோ நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருந்தீங்களோ, என்ன இமெயில் ஐடி கொடுத்துருந்தீங்களோ அது ரெண்டும் ஆக்டிவாக இருக்கிறது முக்கியம் அப்படிங்கிறது இதில் நீங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அது மூலமாக தான் உங்களுக்கான தகவல் தெரிவிக்கப்படும். நீங்கள் ஒருவேளை இந்த நோட்டிஃபிகேஷனை கவனிக்கலை அல்லது வந்து நீங்கள் ஆன்லைனில் போய் செக் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங்க்கு அழைப்பு வந்திருந்தாலுமே நீங்கள் அது வாய்ப்பை தவற விடுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ நீங்கள் இந்த இதில் அதாவது இந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அதில் கொடுக்கக்கூடிய அந்த மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி எப்போவுமே நீங்கள் வந்து ஆக்டிவாக வச்சுக்கணும் அப்படின்றது இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகே, மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு பங்கேற்க அழைக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் எழுத்துத் தேர்வில் அவரவர் பெற்ற மதிப்பெண்கள், ஒட்டுமொத்த தரவரிசை, இடஒதுக்கீடு விதிகள், விண்ணப்பத்தில் அளித்துள்ள தகவல்கள் மற்றும் காலி பணியிடங்களுக்கு ஏற்ப கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்படுவர். ஸோ நம்பர் ஆஃப் வேகன்சி, அவங்களோட மதிப்பெண், அவங்களுடைய ஒட்டுமொத்த அந்த ரேங்கிங் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த எந்த அளவுக்கு அவங்க முன்னாடி இருக்காங்க, இது மாதிரியான அடிப்படையில் தான் வந்து அவங்க வந்து கவுன்சிலிங் வந்து அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே அழைக்க அழைக்கப்படும் அனைவர் அனைவரும் கலந்தாய்விற்கு அனுமதிக்கப்பட்டு பணி நியமனம் வழங்கப்படும் என்பதற்கு உறுதியளிக்க இயலாது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ எல்லாரையும் கூப்பிட்றாங்க அப்படின்னாலும் வரக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக வந்து ஜாப் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது அப்படின்னு இருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் மேற்படி மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு வர தவறினால் அவர்களுக்கு மறுவாய்ப்பு அளிக்கப்பட மாட்டாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸோ நீங்கள் இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு சான்ஸ்லாம் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு T N P S C group four தேர்வு எழுதி இந்த செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் போகிறதுக்கு யாரெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு மூலமாக நீங்கள் வந்து கவுன்சிலிங் போய் கலந்துக்கிறதுக்கான அந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இதை ஃபாலோ பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அரசு வேலை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்க. அதே நேரத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரூப் ஃபோர் எழுதணும் அப்படின்றவங்களுக்கும் இது உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான். ஏன்னா இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகுது அப்படின்னாலே நமக்கு வந்து T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நோட்டிஃபிகேஷன் ஜனவரியில் கண்டிப்பாக பப்ளிஷ் ஆகிரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் பிளானில் ஃபஸ்ட் எக்ஸாமாக T N P S C group four தேர்வு தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம வந்து ஜனவரிலேயே நோட்டிஃபிகேஷன் இருக்கும், ஜூனில் எக்ஸாம் அப்படின்றதும் அவங்க ஆனுவல் பிளானில் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பதாரர்கள், அதாவது இதுக்கு தயாராகிட்டு இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து இப்போவே நீங்கள் தயாராக ஆரம்பிக்கலாம். ஸோ இந்த கவுன்சிலிங்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கிறதும் நமக்கான தேர்வு விரைவில் வரப்போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிவிப்பு தான்.
ஸோ இந்த T N P S C group four இரண்டாம் கட்ட கலந்தாய்வு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.